Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சத்தான பாசிப்பயிர் உருண்டை எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து ரெண்டு கப் பாசிப்பயிர் எடுத்திருக்கேங்க. இதை வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். பாருங்கள், ஓரளவு லேசாக வறுபட்டுருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வறுபடட்டும். பாருங்கள், பாசிப்பயிரெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாசிப்பயிரை வந்து நான் ஆறுனதும் ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. இப்போ இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது குக்கரில் வச்சு ஒரு ரெண்டு மூணு விசில் மட்டும் விட்டுக்கலாங்க. அதிக அளவில் வேண்டாம். லைட்டாக பாசிப்பயிறு வெந்தால் போதும். பாருங்கள், மூணுலேருந்து நாலு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை நம்ம கையில் எடுத்து மசிக்கும் போது லைட்டாக இந்த மாதிரி நசுங்குனா போதுங்க. ரொம்ப வந்து வேக வச்சுட்டோன்னா குழஞ்ச மாதிரி போயிடும், நல்லா இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து பல்ஸ் மோட்டில் அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இது போல் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சிட வேண்டாம், பல்ஸ் மோட்டில் கொடுத்து அரைச்சிங்கனாவே போதும். அடுத்ததாக நல்லா ஃப்ரெஷ்ஷான துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேங்காய் கொஞ்சம் அதிக அளவில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வெல்லம் வந்து சேர்த்துக்கலாங்க. வெல்லத்தை இந்த மாதிரி நல்லா தட்டி தூள் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக எல்லாத்தையும் உருட்டி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக சத்தான பாசிப்பயிறு உருண்டை ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.